Hi, welcome to SLF Sarees. Kavitha ma'am, hi ma'am. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற சாரீஸ் வந்து வாழைநார்பட்டில் வித்தவுட் ப்ளவுஸ் சாரீ. அது போக வந்து ஸ்ட்ரைப்ஸு, மின்னல் டிசைன் எல்லாமே தான் பார்க்க போகிறோம் இன்னைக்குள்ள கலர்ஸு. இப்போ நம்ம இப்போ ஈவினிங் வந்து லூம்ல இருந்து வந்த சாரீஸ் தான் ஃபுல்லுமே பார்க்க போகிறோம். இப்போ ஒன் பை ஒன்னாக கலர்ஸ் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஒன் கலரே இன்னைக்கு நம்ம ஒரு நல்ல ஒரு எல்லோ கலர்ல ஸ்டார்ட் பண்றோம். ராஜேஸ்வரி ma'am, hi ma'am. நல்லா அழகான எல்லோ. ஃபர்ஸ்ட் ஒன் சாரியே நமக்கு எல்லோ கலர். எல்லோ கலர்ல பார்டருமே பார்த்தீங்கன்னா ஒரு அழகான டார்க் பிங்க் கலர் வர மாதிரி பார்டர் கொடுத்துருக்கோம். அதுல குட்டி குட்டி லைன்ஸ் வர மாதிரி தான் கொடுத்துருக்கோம். ஃபுல்லுமே புட்டாஸ், பாடி ஃபுல்லுமே நமக்கு புட்டாஸ்மே வந்துடுது. இது பல்லு, பல்லு கலர் வரும். வித்தவுட் ப்ளவுஸ் சாரீஸ் தான் இப்போ பார்க்குற சாரீஸ். வித்தவுட் ப்ளவுஸ் தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம் நம்ம. ஃபுல்லுமே புட்டாஸ் வரும். பல்லுல லைன்ஸ் வரும். அது போக குட்டி குட்டி புட்டாஸ்மே வந்துடும். இதோட ப்ரைஸ் 1100 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே வாட்ஸ்அப்பில் வந்து புக் பண்ணிக்கோங்க. மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்குது. இதுலேயும் யூனிஃபார்ம் சாரீஸ் வேணும் அப்படின்னாலுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அடுத்த ஒன் கலர் ஆல்ரெடி நமக்கு ப்ரீ புக்கிங் போயிட்டு இருந்த சாரீஸ் தான். ப்ரீ புக்கிங் ஃபுல்லுமே நமக்கு முடிஞ்சது, டிஸ்பேச் ஆயிடுச்சு. இன்னைக்கு வந்து மறுபடியும் வந்துட்டு லூம்ல இருந்து அதே சேம் கலர் வந்திருக்கு. உங்களுக்கு வேணுன்றவங்க நீங்க புக் பண்ணிக்கலாம்.
இதுல யூனிஃபார்ம் சாரீஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. அழகான ஃப்ளவர் மோட்டிவ்ஸில் தான் புட்டா டிசைன்ஸ் கொடுத்துருக்கோம். அனிமல் டிசைன் கிடையாது, ஃப்ளவர் மோட்டிவ்ஸ் தான். ஃபுல்லுமே ப்ரீ புக்கிங் ஃபுல்லும் இன்னைக்கு டிஸ்பேச் ஆயிடுச்சு. அழகான ஒரு கிரே கலர், நல்ல ஒரு கிரே கலர் பல்லு கலர். பல்லு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஃபுல்லுமே ஃப்ளவர் மோட்டிவ்ஸில் புட்டாஸ் வந்துடுது நமக்கு. இதோட ப்ரைஸ்மே 1100 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். நல்லா அழகான கலர்ஸ். எவ்வளோ சாரீஸ் நம்ம கொடுத்தாலும் டெய்லியுமே நமக்கு வந்து போயிட்டே தான் இருக்குது இந்த கலர்ஸ் எல்லாமே. அடுத்த ஒன் கலர் வந்து நல்ல ஒரு கிரீன், பிஸ்தா கிரீன் கலர் மாதிரி. இதுவுமே டூயல் டோன் கலர் தான் நமக்கு. அழகான பீகாக் டிசைன்ல வந்து புட்டா டிசைன்ஸ் கொடுத்துருக்கோம். பல்லு கலர் பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல ஒரு மெஜந்தா கலர் பல்லு கலர் வந்துருது. இந்த சாரீஸ்ல மெஜந்தா கலர் பல்லு கலர் ஃபுல்லுமே புட்டாஸ் பாருங்க. பல்லுல ஃபுல்லுமே இந்த மாதிரி லைன்ஸ் வரும். அது போக புட்டாஸும் வந்துடும். வித்தவுட் பிளவுஸ் சாரீஸ் தான் இப்போ பார்த்துட்டு இருக்கிற சாரீஸ். 1100 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். இப்படியே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்கு. அடுத்த ஒன் கலர் வந்து நமக்கு radium green with yellow colour வர மாதிரி கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி ஃபுல்லுமே வந்து ரேடியம் கிரீன் வித் எல்லோல வருது. இதுவுமே பார்த்தீங்கன்னா பீகாக் டிசைன்ல புட்டாஸ் வந்துடுது இந்த சாரீ. அழகான ஒரு டூயல் டோன் காம்பினேஷன் தான் இதுவுமே. இது பல்லு. பல்லு கலருமே நமக்கு நல்ல ஒரு அழகான டூயல் டோன் தான். Sky blue colour, sky blue with violet colour பல்லு கலர் வர மாதிரி கொடுத்துருக்கோம். ஃபுல்லுமே புட்டா டிசைனுமே வந்துடுது. ப்ரைஸ் 1100 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். அடுத்த ஒன் கலர் நல்ல ஒரு அழகான green colour, dual tone green. ஃபுல்லுமே டூயல் டோன் கிரீன் தான். நமக்கு இந்த சாரியில் அன்னம் டிசைன்ஸ் வச்சு புட்டாஸ் வருது. உங்களுக்கு சாரி பார்க்கும் போதுலேயே தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா டூயல் டோன்னால சாரியே சைனிங்காகவும் இருக்கும் உங்களுக்கு. இது பல்லு. பல்லுல ஃபுல்லுமே புட்டாஸ் வரும். இது ஃபுல்லுமே புட்டாஸ் வந்துடும். ஏன்னா நமக்கு இப்போதான் லூம்ல இருந்து வந்த சாரீஸ்னால இன்னும் முடிச்சுலாம் போடலை, இனிமேல் தான் முடிச்சு போடணும். இது வந்து பல்லு. பாடி கலர் அழகான ஒரு dark dual tone green colour வரும். இப்படியே பல்லு கலர் பாடி கலர் தெரியிற மாதிரி நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணிருங்க.
அடுத்த ஒன் கலர் வந்து அழகான ஒரு பர்பிள் கலர். நல்ல பர்பிள் கலர். பர்பிள் கலர் வேணும்னு கேட்குறவங்க நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அதுவுமே சிம்பிளாக வந்து டெம்பிள் டிசைன் புட்டாஸ் தான் கொடுத்துருக்கோம். இந்த சாரீ ஃபுல்லுமே டெம்பிள் டிசைன் புட்டாஸில் வந்துடுது. இது பல்லு அழகான ஒரு ராமா கிரீன் கலர் வந்து பல்லு கலர் வருது. ஃபுல்லுமே புட்டா டிசைன்ஸுமே பாருங்களேன், நல்லா நமக்கு டெம்பிள் டிசைனில் புட்டா டிசைன்ஸ் கொடுத்துருக்கோம். இது பல்லு கலர் நல்லா கான்ட்ராஸ்டாகவும் இருக்கும் உங்களுக்கு. சாரீ பாடி கலர் வந்து டார்க்காக இருக்கும். பல்லு கலர் வந்து நமக்கு ராமா கிரீன் கலரில் கொடுத்துருக்கோம். அடுத்த ஒன் சாரி பாருங்களேன், நல்ல ஒரு அழகான dual tone colour, pink with golden colour வர மாதிரி கொடுத்துருக்கோம். சாரி வந்து நல்லா சைனிங்காக இருக்குது. ஃபுல்லுமே வந்து dual tone colour, golden colour வரனால வந்து உங்களுக்கு சாரி செம லுக்காக இருக்குது. இந்த சாரீஸ் புட்டா டிசைனுமே வந்துட்டு நல்லா ஒரு டிஃப்ரெண்ட்டான புட்டாஸ் தான் இந்த சாரியில். ஒரு பிங்க் கலர் மாதிரி பிங்க் வித் கோல்டன் வர மாதிரி இந்த சாரீஸ் கொடுத்துருக்கோம். பல்லு கலருமே வந்து அழகான ஒரு க்ரீன் கலர் பல்லு கலர் வந்துடுது நமக்கு. இதோட ப்ரைஸ்மே 1100 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். வேணுன்றவங்க நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே வாட்ஸ்அப்பில் புக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒன் கலர் வந்து ராமா கிரீன் கலர். நல்ல ஒரு அழகான சில்வர் வித் ராமா கிரீன் கலர்ல கொடுத்துருக்கோம். புட்டா டிசைன் வந்து இந்த சாரீஸ்ல தேர் புட்டா டிசைன் வருது. இது பல்லு நமக்கு வந்து இது ப்ரௌன் வித் ப்ளூ தான், பிளாக் கிடையாது. ஏன்னா பிளாக் போட மாட்டோம். ஃபுல்லுமே ப்ளூ வித் ப்ரௌன் காம்பினேஷன்ல தான் கொடுத்துருக்கோம். அடுத்த காம்பினேஷன் கிரே வித் கிரீன். அழகான கிரீன் வித் கிரே கலர் பல்லு வர மாதிரி தான் கொடுத்துருக்கோம். ஒரு டார்க் க்ரீனுக்கு பார்டருமே வந்துடுது. குட்டியான ஒரு சிம்பிளாக வந்து பார்டர் வச்ச மாதிரி வேணும் அப்படின்றவங்க நீங்கள் இந்த மாதிரி சாரீ செலக்ட் பண்ணிக்கலாம். ஃபுல்லுமே பீகாக் டிசைனில் கொடுத்துருக்கோம். பல்லு கலர் வந்து நல்ல ஒரு அழகான கிரே கலரில் பல்லு கலர் வந்துடுது இந்த சாரீஸில். அடுத்த ஒன் கலர் வந்து நமக்கு இதுவுமே ப்ரீ புக்கிங் போயிட்டு இருந்த சாரீஸ் தான்.
ஒரு டார்க் பிங்க் கலர்ல வந்து பீகாக் டிசைன்ல புட்டாஸ் பார்டர் வச்ச மாதிரியுமே கொடுத்துருக்கோம். அந்த சாரீஸ் நல்லா அழகான ஒரு டார்க் கலர், மெர்க்குரி கலர் வந்து பல்லு கலர் வருது. குட்டியாக பார்டருமே வந்துருது இந்த சாரீஸ்ல. இது பல்லு கலர் வரும். இதோட ப்ரைஸ்மே 1100 ப்ளஸ் ஷிப்பிங் தான். வித்தவுட் ப்ளவுஸ் சாரீஸ் தான் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். அடுத்த ஒன் கலர் வந்து நல்ல ஒரு அழகான மாந்தளிர் கலர். மாந்தளிர் கலர்ல ஒரு ஃப்ளவர் மோட்டிவ்ஸ்ல புட்டா டிசைன்ஸ் வர மாதிரி கொடுத்துருக்கோம். ஃபுல்லுமே புட்டா டிசைன் பாருங்களேன், ஒரு அழகான ஒரு ஃப்ளவர் மோட்டிவ்ஸ்ல கொடுத்துருக்கோம். இது பல்லு ஒரு light lavender with pink colour வர மாதிரி வந்து பல்லு கலருமே கொடுத்துருக்கோம். பல்லு கலர் வந்துடும். இதோட ப்ரைஸ்மே வந்துட்டு 1100 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். அடுத்தது வந்து நம்ம வித்தவுட் ப்ளவுஸ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு அழகான மின்னல் டிசைன்ஸ்லாம் பார்க்க போகிறோம். ஃபுல்லுமே ஸ்ட்ரைப்ஸ் பேட்டர்னில் வர மாதிரி கொடுத்துருக்கோம். கலர் பாருங்களேன், டிஃப்ரெண்ட்டான ஒரு கலர், டிஃப்ரெண்ட்டான ஒரு கலர்ஸில் பாடி ஃபுல்லுமே நமக்கு மின்னல் டிசைன் வர மாதிரி தான் கொடுத்துருக்கோம். இந்த கலர் வந்து நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் காம்பினேஷன் தான். ஒரு லைட் பிஸ்தா க்ரீனும் இல்லாமல் ஒரு ராமா க்ரீனும் இல்லாமல் ஒரு நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர்ஸ் தான். பாடி ஃபுல்லுமே உங்களுக்கு மின்னல் டிசைனில் வந்து ஸ்ட்ரைப்ஸ் பேட்டர்னில் மின்னல் டிசைன் கொடுத்துருக்கோம். புட்டாஸ் பாடி ஃபுல்லுமே இந்த மாதிரி புட்டாஸுமே வந்து இந்த மின்னல் டிசைனுக்குள்ளே இந்த மாதிரி புட்டாஸ் வர மாதிரி தான் கொடுத்துருக்கோம். இது பல்லு. பல்லு வந்து நல்லா அழகான ஒரு டார்க் மெஜந்தா கலர் பல்லு கலர். பல்லுல வந்து இந்த மாதிரி ஃபுல்லுமே டிசைன்ஸ் வந்துடும். இந்த மாதிரி மின்னல் டிசைன்ஸ் கொடுத்துருக்கோம். இதோட ப்ரைஸ் 1200 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஏன்னா வந்து நம்மகிட்ட வந்து ஃபுல்லுமே ஹேண்ட்லூம் சாரீஸ் தான். அதனால ப்ரைஸ் வந்து 1200 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். உங்களுக்கு வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அடுத்து ஒன் கலர் வந்து அழகான ஒரு மாம்பழ கலர். நல்ல ஒரு மாம்பழ கலர்ல வந்துட்டு ஒரு dark sky blue colour with violet dual tone வர மாதிரி கொடுத்துருக்கோம். ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா மின்னல் டிசைன்ஸ், அந்த சாரியில ஃபுல்லுமே மின்னல் டிசைன்ஸ் வர மாதிரி தான் கொடுத்துருக்கோம். சாரி ஃபுல்லுமே உங்களுக்கு மின்னல் டிசைன் வந்துடும். பல்லுலையுமே பார்த்தீங்கன்னா சேம் அதே மின்னல் டிசைன்ஸ் தான் கொடுத்துருக்கோம். அழகான ஒரு மாம்பழ எல்லோ கலர் பல்லு கலர் வருது இந்த சாரீஸ்ல. இதோட ப்ரைஸ்மே 1200 ப்ளஸ் ஷிப்பிங். இதுவுமே வித்தவுட் ப்ளவுஸ் சாரீஸ் தான். ஏன்னா வந்து நம்ம மின்னல்ல வந்து வித்தவுட் ப்ளவுஸ் சாரீஸ் தான் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். வித்தவுட் ப்ளவுஸ் 1200 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும்.
இதுவுமே மின்னல் டிசைன் தான். இந்த சாரீஸ் தான் நம்ம ஆல்ரெடி ரீல்ஸில் போட்டிருந்தோம். ஃபுல்லுமே யூனிஃபார்ம் சாரீஸ் வந்து நம்ம டிஸ்பேச் பண்ணியிருந்ததெல்லாம் போட்டிருந்தோம். 36 பீசஸ் வந்து நமக்கு புக் ஆச்சு. ஃபுல்லுமே டிஸ்பேச் ஆயிடுச்சு. அது போக வந்து இன்னும் ஒரு சில கஸ்டமர்ஸ் வந்து இந்த மாதிரி கலர்ஸ் கேட்டிருந்ததுனால மறுபடியுமே வந்துட்டு நம்மகிட்ட ரன் ஆகிட்டு இருக்கு. உங்களுக்கும் வேணும் அப்படின்னா சிங்கிள் பீஸ் வேணும் அப்படின்னாலுமே நீங்கள் வாங்கிக்கலாம். இது ஃபுல்லுமே வந்து மின்னல் டிசைன் சாரீஸ் தான். புட்டாஸ் அந்த ஒவ்வொரு லைன்ஸ்க்கும் இந்த மின்னல் டிசைன் கொடுக்கும்போதுல வந்து புட்டா டிசைனுமே கொடுத்துருக்கோம் இந்த சாரீ ஃபுல்லுமே. இது பல்லு அழகான ஒரு பிங்க் கலர் வந்து பல்லு கலர் வந்துடுது. இதுவும் வித்தவுட் ப்ளவுஸ் சாரீ தான். ப்ரைஸ் 1200 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். அடுத்தது வந்து நம்ம பார்க்குற சாரீஸ் வந்து ஸ்ட்ரைப்ஸில் பார்க்க போகிறோம். ஸ்ட்ரைப்ஸ்லேயே வித்தவுட் ப்ளவுஸ் சாரீஸ் தான் இப்போ பார்க்க போகிறோம். எல்லாமே நல்ல நியூ கலர் சாரீஸ் தான் ஃபுல்லும். இதுவுமே ஒரு அழகான dual tone green, Rama green with silver கலந்த கலர் மாதிரி தான். ஸ்ட்ரைப்ஸ் பேட்டர்ன். இது ஃபுல்லுமே ஸ்ட்ரைப்ஸ் பேட்டர்ன் தான். நம்ம குட்டி குட்டி புட்டாஸுமே வந்துடுது. இது பல்லு நல்ல ஒரு வயலட் கலர் பல்லு கலர். ஃபுல்லுமே புட்டா டிசைன்ஸ் பாருங்களேன். அழகான ஒரு ஃப்ளவர் டிசைன்ஸ்லாம் தான் புட்டா டிசைன்ஸ் கொடுத்துருக்கோம். இதோட ப்ரைஸ்மே 1200 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். அடுத்த ஒன் கலர் வந்து நமக்கு நல்ல ஒரு சில்வர் வித் கோல்டன் கலர்ல கொடுத்துருக்கோம். இந்த சாரீஸ் சில்வர் வித் கோல்டன் வருது. ஃபுல்லுமே புட்டாவும் வந்துடுது. ஸ்ட்ரைப்ஸ் பேட்டர்ன் தான் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். ஃபுல்லுமே ஸ்ட்ரைப்ஸ் பேட்டர்ன். நல்ல ஒரு அழகான light orange colour with silver வர மாதிரி பல்லு கலர் கொடுத்துருக்கோம். இதுவுமே டிஃப்ரெண்ட்டான காம்பினேஷன் தான் நமக்கு. ப்ரைஸ் 1200 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். உங்களுக்கு எந்த கலர்ஸ் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் சப்ஷன் புக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒன் கலர் வந்து அழகான ஒரு பீச் கலர், நல்லா டூயல் டோன் பீச் கலர் வர மாதிரி கொடுத்துருக்கோம். ஃபுல்லுமே புட்டாஸ் வருது. இந்த சாரீ ஃபுல்லுமே புட்டாஸ் வந்துடும். ஸ்ட்ரைப்ஸ் பேட்டர்ன் தான். பல்லு கலர் பாருங்களேன், அழகான ஒரு க்ரீன் கலர் நமக்கு நல்ல ஒரு க்ரீன் கலர்ல கொடுத்துருக்கோம். இதுவுமே ஒரு ஃப்ளவர் டிசைன் மாதிரி தான் புட்டாஸுமே கொடுத்துருக்கோம். இதோட ப்ரைஸ் 1200 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். வித்தவுட் ப்ளவுஸ் சாரீ. நம்ம வாழைநார்பட்டில் வித்தவுட் ப்ளவுஸ் சாரீஸ் தான் இன்னைக்கு பார்க்குறோம்.
இது வந்து நல்ல ஒரு அழகான க்ரீன் கலர், ஒரு டார்க் க்ரீன் கலர்ல ஸ்ட்ரைப்ஸ் பேட்டர்ன் வர மாதிரி கொடுத்துருக்கோம். Blue colour, dark blue colour பல்லு கலர் வந்துருது. டெம்பிள் டிசைன்ல புட்டாஸ் வருது நமக்கு. All sarees nice colours தான் ma'am. Okay ma'am, thank you. இது ஃபுல்லுமே வந்து நமக்கு புட்டா டிசைன்ஸ் வருது. டெம்பிள் டிசைன்ல புட்டாஸ் கொடுத்துருக்கோம் இந்த சாரீஸ்ல. இப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. காம்பினேஷனே டிஃப்ரெண்ட்டான காம்பினேஷன் தான். டார்க் ப்ளூ வித் க்ரீன் வர மாதிரி கொடுத்துருக்கோம். அடுத்த ஒன் கலர்ஸ் வந்து அழகான ஒரு எல்லோ, லைட் மாம்பழ எல்லோவுக்கு வயலட் கலர், வயலட் வர மாதிரி கொடுத்துருக்கோம். ஏன்னா எல்லாருமே வந்து பார்டர்லெஸ் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க நீங்கள் பார்டர் வச்ச மாதிரி வேணும் அப்படின்னீங்கன்னா பார்டர் வச்ச மாதிரியுமே நீங்கள் எடுத்துக்கலாம். இதுவுமே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைப்ஸ் பேட்டர்னில் குட்டியாக சிம்பிளாக பார்டர் வச்ச மாதிரி கொடுத்துருக்கோம். இது பல்லு. இதில் பார்த்தீங்கன்னா டெம்பிள் டிசைனில் தான் புட்டாஸ் கொடுத்துருக்கோம். ப்ரைஸ் 1200 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். அடுத்த ஒன் கலர் நல்லா அழகான yellow colour, violet with yellow வரும். பாடி கலர் நல்ல ஒரு எல்லோ, நல்ல குட்டியான பார்டருமே வந்துடுது நமக்கு. இந்த சாரீஸில் பார்டர் வச்ச சாரீஸ் தான் இது. குட்டியாக பார்டர் வச்சு வந்துடுது. ஃபுல்லுமே புட்டாஸுமே வருது. நல்ல ஒரு அழகான ஒரு எல்லோ பார்டர் வருது இந்த சாரீஸில். இது பல்லு, ஒரு dark violet with blue colour பல்லு வர மாதிரி கொடுத்துருக்கோம். அதுவும் டெம்பிள் டிசைனில் புட்டாஸ் இருக்குது. அடுத்த one colour green with orange colour வருது. நல்ல ஒரு அழகான டார்க் ஆரஞ்சு, ஆரஞ்சு கலருக்கு வந்து காம்பினேஷன் க்ரீன் வர மாதிரி கொடுத்துருக்கோம். க்ரீன் காம்பினேஷனுக்கு அன்னம் டிசைனில் புட்டாஸ் வர மாதிரி இந்த சாரீஸில் கொடுத்துருக்கோம். இதோட ப்ரைஸ்மே 1200 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். உங்களுக்கு எந்த கலர்ஸ் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒன் கலர் வந்து நமக்கு நல்ல ஒரு அழகான ஒரு எல்லோவுக்கு மெரூன், ஒரு மாம்பழ எல்லோ கலர் பல்லு கலர் கொடுத்து பாடி கலர் வந்து அழகான ஒரு மெரூன் காம்பினேஷனில் கொடுத்துருக்கோம்.
நான் ரொம்ப பேர் வந்து இந்த மாதிரி காம்பினேஷன் நீங்கள் கேட்குறீங்க, மெரூனுக்கு எல்லோ இல்லையா அப்படின்ட்டு. அதனால இன்னைக்கு வந்து நம்ம மெரூனுக்கு எல்லோ காம்பினேஷனுமே கொண்டு வந்தாச்சு. இது வந்து பல்லு கலர் வரும். நல்லா மாம்பழ எல்லோ தான். நமக்கு ரொம்ப அடிக்கிற மாதிரி எல்லோலாம் கிடையாது, மாம்பழ எல்லோ. அதுவும் டெம்பிள் டிசைனில் புட்டாஸ் வர மாதிரி தான் கொடுத்துருக்கோம். இதோட ப்ரைஸ்மே 1200 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். உங்களுக்கு எந்த கலர்ஸ் வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணிடுங்க. கொடுத்துருக்க நம்ம டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கோம் நம்பரு. அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து உங்களுக்கு அவைலபிள் செக் பண்ணிவிட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அது மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you.